என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வசம்பு. வசம்பு தரும் வசியம். இந்த வசம்பு எப்படிப்பட்ட வசியங்களை தரும், இந்த வசம்பை நம்ம எந்த முறையில பயன்படுத்தி அதனுடைய பலனை நம்ம பெறுவது, வசம்பு எந்தெந்த இடத்துல நம்ம வைக்கணும், இந்த வசம்பால மிகப்பெரிய யோகத்தை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு உறவுகள் ரொம்ப பேர். நீங்களும் இந்த வசம்பை முறையாக பயன்படுத்தி நல்ல பலன்களை பெற வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் பதிவிடுகிறேன். இதை எப்படி செய்யலாம், என்னென்ன செய்யலாம், எந்த கிழமையில செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக முழுமையாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்மக்கிட்ட ரொம்ப பேர் இப்போ ஜாதகம் பார்க்கறதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே எல்லா வீடியோவிலும் சொல்கிறதா, எல்லா நேரங்களும் ஃபோன் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்கள் ஃபோனை நான் எடுக்கலை அப்படின்னா என்னங்க அவர் சொன்னார், ஜாதகம் பார்க்குறேன்னு சொன்னார், ஃபோன் அடி, ஒவ்வொருத்தவங்க 10 கால் தான் வந்திருக்கு, தொடர்ச்சி அடிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு கோவில் நேரம் காலையில பார்த்தீங்க அப்படின்னா 6 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் நான் கோவிலில் தான் இருப்பேன். கோவிலில் பூஜைகள் நடக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது என்னால் சரியாக ஃபோனை எடுத்து பேச முடியலை. மாலை பார்த்தீங்க அப்படின்னா 4 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் கோயிலில் தான் இருப்பேன். இந்த நேரத்திலையும் நீங்கள் ஃபோன் அடிக்கிறீங்க, என்னால் எடுத்து பேச முடியலை. அதனால தப்பாக எடுத்துக்கிற வேணாம், இதான் உண்மை. ஜாதகம் இப்போ பார்க்கணுமே, எப்படி பார்க்கறது உங்ககிட்ட அப்படின்னு நீங்கள் கேட்டே அப்படின்னா, காலையில 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் எடுத்துக்கிறேங்க. இந்த நேரத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு யார் ஜாதகத்தை நீங்க பார்க்கணுமோ அவங்க பேரு, தேதி, மாசம், வருஷம், பிறந்த நேரம், சரியாக ஏஎம்மா பிஎம்மா, பிறந்த ஊர், இதை மட்டும் எங்களுக்கு அனுப்புனா போதும். சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த ஜாதகத்தை அப்படியே ஒவ்வொரு பக்கமா எடுத்து ஒரு 26 போட்டோ அனுப்புறாங்க. எனக்கு அதுல ஒன்றும் புரியறது இல்லை. அப்படியெல்லாம் வேண்டாம். நானே நீங்க டேட் ஆஃப் பர்த் டைம் அனுப்புனா போதும், நானே ஒரு கட்டம் போட்டு என்ன நட்சத்திரம், என்ன தேதி, என்ன திசை நடக்குது, இந்த திசையில என்ன பிரச்சனைகள் இருக்கு, இதை சரி பண்றதுக்கு எந்த தெய்வங்களை வழிபடணும், இதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமா நீங்க கொடுத்து அந்த வாட்ஸ்அப்ல கொடுத்து அனுப்பியிருக்கீங்க. அதுலயே நான் விளக்கமா உங்களுக்கு போட்டோ பிடிச்சி அனுப்பி அந்த ஜாதகத்தை நான் விளக்கமா சொல்லிடுவேன்.
ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்க வாய்ஸ் எஸ்எம்எஸ் கொடுக்கலாம், நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். இல்லை அப்படின்னா இரவு 8:30 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளாக உங்களுக்கு நான் நேரம் கொடுப்பேன். அந்த நேரத்தில் நீங்க கால் பண்ணி பேசலாம். ஏதாவது பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா கேட்கணும் அப்படின்னாலும் இந்த நேரத்தில் நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா நான் பிஸியா இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு ஃபோன் அடிச்சு உங்களுக்கான பதில் நான் கொடுப்பேன். மற்ற நேரங்கள்ல ஃபோன் அடிக்கிறதுனால என்னால் சில நேரங்கள்ல எடுக்க முடியல. ஃப்ரீயா இருந்தால் எடுத்துருவேன், எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் மனசு கஷ்டமா இருக்கு. அதனால என்னங்கிற ரீசனை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அதனால இனிமே வந்து நீங்க மற்ற நேரங்கள்ல இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபோன் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா நிலைமை தெரிஞ்சு போச்சு இல்லையா, இதுதான் ஐயாவுடைய நிலைமை அப்படின்னும். ஏன்னா முதல் நமக்கு முக்கியம் கோவில், அதுக்கப்புறம் நீங்க மக்கள். நான் தெய்வத்துக்கிட்ட எந்த அளவுக்கு பூஜை பண்றேனோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு நான் பரிகாரங்களை சொல்றேன். உங்களுக்கு நான் நல்லது நடக்குன்னு அங்கேதான் முதல்ல வேண்டிக்கிறேன். நீங்க நல்லா இருந்தா தான், நீங்க உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நீங்க நல்லா இருந்தா தான் நானும் படிப்படியாக வளர முடியும். சரிதானே? உண்மைதானே சொல்றேன், பொய் ஒன்று சொல்லியே. இந்த யூடியூப் வாயிலாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு 70,000 பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கே அப்படின்னா நம்ம சொல்லக்கூடியது உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நல்ல விஷயத்த பேசுறோம், நல்லதை சொல்றோம். யார் எப்படி கமெண்ட்ல எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, தவறான கமெண்ட்லாம் அனுப்புறாங்க. பாவம் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியல. கஷ்டம்னு வர்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை கொடுப்போம், மனசுக்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுப்போம். தீர்வு என்ன இருக்கோ முடிஞ்ச அளவு அதை எடுத்து அவங்கள்ட்ட கொடுப்போம். நம்ம விஷயத்துக்கு வரலாம். நான் இங்க ஒரு நூல் கண்டு வச்சிருக்கேன், கையில வசம்பு வச்சிருக்கேன். இந்த ரெண்டு பொருளை வச்சுதான் நான் உங்களுக்கு இந்த வசம்பு தரும் விஷயத்தை பத்தி நான் சொல்ல போறேன். இந்த வசம்பு கிராமப்புறங்கள்ல இல்லை, இப்பவும் ரொம்ப பேர் இதை வீட்டுல வச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு ஏதாவது வைத்த வலி, ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இந்த பெரிய வயசுல இருக்கிறவங்க, அந்த பாட்டி பாட்டி வயசுல இருக்கிறவங்க கேட்டா தெரியும். இந்த பாட்டி வைத்தியம் பண்றவங்க தான் இந்த வசம்பை லைட்டா நெருப்புல தடவி, எங்க வீட்டுல கூட எங்க மகனுக்கு எங்க மனைவி செஞ்சிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். எங்க அம்மாவும் செஞ்சிருக்காங்க. அதை வசம்பு நல்லா நெருப்பு தடவிட்டு அந்த வசம்பு ஜாமுல நாக்குலையும் தொப்புலையும் வச்சு விடுவாங்க. அந்த அழுகுறதுக்கான தீர்வு கிடைச்சிரும். அது என்ன பிரச்சனை வயிற்றுக்குள்ள இருந்தாலும் சரி, ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் தீர்வு கொடுக்குது. வசம்புங்க மிகப்பெரிய மூலிகை பொருள். அதுக்காக விவரம் தெரியாம வந்து குழந்தைகளுக்கு வச்சிடாதீங்க. பெரியவங்ககிட்ட கேட்டு அதை பத்தி தெரிஞ்சிருந்தா அதை செய்யுங்க.
இல்லை அப்படின்னா குழந்தைகள் அழுகுது, பிரச்சனை இருக்கு அப்படின்னா மருத்துவரை போய் முதல்ல பாருங்க. நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் வசியம் தரும் வசம்பு. அதுக்காக ஐயா டிவியில சொன்னார், குழந்தைகளுக்கு வைக்க சொல்லி வச்சிருன்னு சொல்லிட்டு தப்பு தப்பா எதுவும் செஞ்சிடாதீங்க, தவறா செஞ்சிடக்கூடாது, எந்த விஷயம் தவறா போயிடக்கூடாது. தெரிஞ்சா செய்யணும், தெரியல அப்படின்னா ஒரு குழந்தைகளுக்கு முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னா மருத்துவரை போய் முதல்ல பார்த்துட்டு ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க மற்ற விஷயங்களை செய்யறத உங்களுடைய பக்குவம், அதான் அனுபவம் நிறைந்தவங்ககிட்ட பெரியவங்ககிட்ட கேட்டுதான் இந்த வசம்பு முறையை நம்ம செய்யணும். சரி, இது என்னங்க அந்த அளவுக்கு யோகம் தரும் அப்படின்னா, இது பூஜை அறையில சமையல் பண்ற இடத்துல இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஒத்தையா இருக்கணுமா? இல்லை, ரெட்டையா இருக்கணும். இல்லை அப்படின்னா 5ஆ இருக்கணும், 7ஆ இருக்கணும், 9ஆ இருக்கணும். நான் வந்து உங்க வீடியோவுக்காக ஒத்தையா எடுத்திருக்கேன். இந்த ஒத்தையாங்கிறது எதுக்கு அப்படின்னா நமக்கு வச்சுக்கிறதுக்கு. எங்க ஒரு மனிதனுக்கிட்ட வசியம் இருக்கோ, எங்க ஒரு இடத்தில் வசியம் இருக்கோ, எங்க ஒரு இடத்தில் வாசமாக இருக்கோ, தெய்வ வாசமாக இருக்கோ, அந்த இடத்தில் தெய்வங்கள் வாசம் செய்யும். லக்ஷ்மி வாசம் செய்வாள். இப்ப நூல் கண்டு எதுக்குங்க அப்படின்னு கேட்கலாம். நான் நூல் கண்டு வெள்ளையாத்தான் எடுத்திருக்கேன். நீங்க ஒரு அளவுக்கு ஒரு இப்போ இந்த அளவுக்கு தான் நமக்கு தேவைப்படும், ஒடிச்சே காட்டிடுறேனே. இப்போ பர்ஸில் வைக்கணும், இந்த அளவுக்கு போதும். நம்ம வெளியில போகிறோம், பர்ஸில் வச்சுக்கிறணும். தொழில் செய்கிற இடத்துக்கெல்லாம் 2, 5, 7, 9 அப்படி நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து வெளியில் அடிக்கடி தொழில் மூலியமாக ஒரு வியாபாரம் மூலியமாக போகிறேன், எனக்கு அந்த காரியமெல்லாம் நடக்கணும், சித்தியாகணும் அப்படின்னு தானே எல்லாருடைய ஆசையும். நான் இந்த அளவுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு நான் இந்த நூல் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் நூல் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி நூல் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு மஞ்சளை கலக்கி வச்சு அந்த மஞ்சளுக்குள்ள நல்லா ஊற வச்சு இந்த நூலை வந்து மஞ்சள் நூல் ஆக்கிருங்க. எங்களோட மஞ்சள் இப்போ இல்லை, அதனால வெள்ளையாக தான் காட்டியிருக்கேன். நீங்கள் அப்படியே பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும், மஞ்சளில் நனைச்சு அதை நல்லா ஈரத்தை பிழிஞ்சிட்டு இங்கே பாருங்க, இந்த வசம்பை என்ன செய்யணும், இப்படி பாருங்க, இப்படியே வசம்புல முடிஞ்ச வரைக்கும் இப்படி சுத்தி இருங்க. இப்ப மஞ்சள் நூலால் வசம்பு சுத்தப்பட்டது. இது ஒரு காப்பு, நமக்கு ஒரு காப்பு. இதை நீங்க பர்சில் வச்சுக்கிறலாம், பாக்கெட்ல வச்சுக்கிறலாம். இது வந்து கெட்டு போற பொருள் கிடையாது. நூல் மட்டும் உங்களுக்கு பிரிஞ்சாலோ இல்லை ஒரு மாதிரி அழுக்கானாலோ பிரிச்சுட்டு மறுபடியும் சுத்தலாம். சரி, எந்த நாள்லங்க இந்த வசம்பை சுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமையில ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து குளிகை நேரமா இருந்தாலும் விசேஷம்தான். இந்த சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை அஷ்டமி நவமி வரக்கூடாது, கரிநாள் இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கிறோம். சுத்தக்கூடிய நேரம் நீங்க எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை.
இப்படி சுத்தி நல்லா மஞ்சள் தடவிட்டு உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிறங்க. அடுத்தபடியாக லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நாராயணன். இந்த நாராயணன் லக்ஷ்மியோட வாசம் செய்யக்கூடியவர். அதனால லக்ஷ்மி நாராயணா போற்றி, லக்ஷ்மி நாராயணா போற்றி அப்படின்னா ஒரு 11 முறை சொல்லிய பிறகு நீங்க வச்சுக்கலாம். சரி, வீட்டுல நாங்க பயன்படுத்தணும், வீட்டுல பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த வசம்புல 2 5 7 9 எடுத்து இதே போல நூல் சுத்திக்கிறீங்க, மஞ்சள் நூல். நான் ஒத்த இதுல சுத்தினேன் இல்லையா, நீங்க 2 5 7 9 நல்லா சுத்தி இப்படி கனமா இருக்கும். உங்க பூஜை அறையில வச்சு விளக்கு ஏத்தி உங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்களும் ஓம் லட்சுமி நாராயணா போற்றி அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லிட்டு ஒரு சின்ன கண்ணாடி பவுல் மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல பரவாயில்லைங்க, ஏன்னா தெரியணும் வெளியில, ஒரு சின்ன தட்டுல கூட வச்சு நீங்க அந்த பூஜை உங்களுடைய சமையலறை இருக்கு இல்லையா, அங்க மல்லிகை சாமான்லாம் வைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல ஒரு இடத்துல ஓரமா வச்சிருங்க. அந்த இடம் வசியமாகும். ஏன்னா முதல்ல நமக்கு உணவு தாங்க, தட்டுப்பாடு வரக்கூடாது. சமைக்கிறது நல்லபடியாக ஜீரணம், சாப்பிட்றது நல்லபடியாக ஜீரணமாகும். சில இடங்கள் அடுப்படி போயிட்டாலே எல்லாரும் கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சமைக்கும் போது கோவப்பட்டுக்கிட்டே சமைப்பாங்க. அப்படி அந்த கோபங்கள் வராம சமைக்கக்கூடியவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்ற அத்தனை பேரும் சமையல் பண்ணவங்களுக்கு வசியமாயிருவாங்க. அப்ப இந்த கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, இந்த மாதிரி வீட்டுல நாத்தனார் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு யாரு வேண்டுமானாலும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தலைமை வசிக்கக்கூடிய அந்த எஜமானி அம்மா இதை சமையல் செய்து அந்த சமையலை எல்லோருக்கும் பரிமாறினால் இந்த இடத்துல அந்த பொருள் இருக்கு, சமஷ்டியா வசியம் உங்களுக்கு வந்துருச்சு. இதை சாப்பிடக்கூடிய உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசுவார்கள், உங்களை குறை சொல்ல மாட்டாங்க. இப்ப நீங்க ஒரு மருமகளா போறீங்க, என் மருமக அற்புதமா சமைக்கிற, வீட்டுக்கார் என் மனைவி மாதிரி வராதுங்க, வெளியில போனா கூட கடையில சாப்பிடறதுக்கு மனசே வராது. உடனே ஃபோன் பண்ணி என்ன ரெடி பண்ணியிருக்கமா, இந்தா வந்துடுறேன், லேட்டானாலும் பரவாயில்ல, உங்க கையால தான் சாப்பிடணும். அந்த அன்பை வர வைக்கக்கூடிய வசம் வீட்டுல எல்லோருமே. அப்ப என்ன செய்யணும், நீங்க சமையல் செய்ய வேண்டும். சாப்பாடு தான் செய்யணும், எல்லாருமே செய்யலாம், எல்லாம் கலந்து செய்யலாம். வீட்டுல கலந்து செய்யுங்க, இருக்கிறவங்க எல்லாம் கலந்து கூட செய்யலாம், ஒருத்தர் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. எல்லோருக்குமே எல்லோருமே பிடிச்சிரும். குடும்பத்துல யாருக்கு யார் கருத்து வேறுபாடே இருக்காது, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு எல்லாருமே அந்யோன்யமா இருப்பீங்க, அது போதுமே. குடும்பத்துல பகை பிரச்சனை, என்னடா உன் பொண்டாட்டி இப்படி இருக்கான்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க, இல்ல கணவரை பொண்டாட்டி வெறுக்கவும் மாட்டாங்க, மனைவியை கணவர் வெறுக்க மாட்டாங்க. இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் எல்லோருமே அந்யோன்யமாக சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பார்கள். இந்த வசம்புங்க சாதாரண வசம்புன்னு நினைக்கிறோம்.
மிக சக்தி வாய்ந்த வசம். சரி, இதே நீங்க பூஜை அறையில இதே போல வைத்து வழிபட்டால் தெய்வங்கள் வசியமாகும். வசியம்னா எப்படி? உங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்க கேட்கக்கூடிய வரத்தை, நீங்க கேட்கக்கூடிய அந்த வரத்தை அப்படியே கொடுப்பார். தெய்வங்கள் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். நீ ஏதாவது கேள், நான் கொடுக்குறேன், ரெடியா இருக்கேன் அப்படின்னு அந்த குல தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, வழிபடக்கூடிய தெய்வங்கள் அவ்வப்போது வந்து வந்து போகும். இன்னும் இந்த இருக்கிற இடத்துல தெய்வ நறுமணம், இதான் தெய்வ நறுமணம். இதோட நீங்க வீட்டுல அத்தரு, சவ்வாது, பன்னீர் இதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சு விடுங்க, இன்னும் வாசமா இருக்கட்டும். லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். சரி, இதுவே வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையும் இதே போல நூல் சுத்தி 2 5 7 9 எண்ணிக்கைப்படி வச்சு அப்படின்னா அங்க வந்து தனம் சேரும், பொருளாதாரம் உங்களுக்கு வந்து பெருகும். ஏதாவது வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், இப்படி ஏதாவது நினைச்சு நீங்க வச்சாலும் கூட அது வேகமாக சித்தியாகும். அது மூலியமா நீங்க செய்யக்கூடிய தொழில வருமானம் வரும், அது மூலியமா நடக்கும். அதனால இந்த வசமம் மட்டும் வச்சுட்டு எனக்கு வருமானம் வரணும் வீட்டுல உட்கார்ந்துருந்தா வராது. நம்ம வருமானத்தை ஏற்கனவே அதுக்கான தொழிலை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அந்த தொழில தான் நமக்கு வருமானத்தை வர வைக்கும். நம்ம ஏதாவது ஒரு வியாபாரம் செய்யணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல லாபம் கிடைக்கும். எவ்வளவு இருக்குல்ல, எத்தனையோ வழி இருக்குல்ல, ஒரு வழியை தேர்ந்தெடுத்துட்டு நீங்க பண்ணுங்க. இந்த வசம்பு கண்டிப்பாக, இப்ப கிணத்துல தண்ணி கிடக்கு, ஒரு கிணறு வெட்டியாச்சு, ஆழமா வெட்டியாச்சு, தண்ணி கிடக்குறது. அப்போ உங்களுக்கு தாகமா இருக்கு, தண்ணி வந்து மேல வந்து உங்களுக்கு தாகத்தை தணிச்சிருமா? தணிக்காது. நம்ம அதுக்குன்னு ஒரு கயிறு கட்டி, அதுக்குன்னு ஒரு வாளி இறக்கி, அதுக்கப்புறம் நம்ம பிடிச்சி இறைச்சு அதை குடிச்சால்தான். தண்ணி இருக்கு, வசம்பு இருக்கு, யோகத்தை தரக்கூடியதுக்கு. ஆனா நீங்க பாடுபடணும், நீங்க உழைக்கணும். அப்பதான் அந்த யோகம் எனும் தண்ணீர் உங்க கைக்கு வரும், உங்க தாகத்தை தணிக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.